மேலே குறிப்பிட்டுள்ள ஜாதகத்தை பாருங்கள். இது 9/6/24 அன்று 7:15 இரவு பிரதமர் மோடி பதவி ஏற்ற நேரம். அவர் பதவி ஏற்கும் பொழுது ராசி கட்டத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, எந்த கிரகத்தால் நன்மை ஏற்படுகிறது, எந்த கிரகம் அவருக்கு நல்லதை செய்கிறது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், அவர் விருச்சிக லக்னம் பிறக்கும் பொழுது, நேற்று பதவி ஏற்கும் பொழுதும் விருச்சிக லக்னம். நன்றாக பாருங்கள், அந்த நேரத்தில் விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான் நல்லதை செய்வார். 9ஆம் இடத்தில் லக்னத்துக்கு சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். 7ஆம் இடத்தில் சூரியன், குரு, புதன் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். சனி 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். ராகு மீனராசியில் இருக்கிறார். இப்பொழுது பாருங்கள், செவ்வாய் ஆட்சி பெற்று அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சந்திரன் ஆட்சி பெற்று புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். புனர்பூசம் 4ஆம் பாதம் என்பது புஷ்கர நவாம்சம் பெற்ற நட்சத்திரம் ஒன்று. புஷ்கர நவாம்சத்தில் சந்திரன் இருக்கிறார் நேற்றைய தினத்தில். அடுத்து பாருங்கள், சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் இருக்கிறார். அதுவும் புஷ்கரண நவாம்சம் பெற்றிருக்கிறது. குரு பாருங்கள், அடுத்து குரு சூரியனின் கிருத்திகை நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் ரிஷப ராசியில் இருக்கிறார். அந்த நட்சத்திரமும் புஷ்கர நவாம்சம் பெற்றுள்ளது. செவ்வாய் ஆட்சி பெற்று உள்ளது. இது போன்ற புஷ்கர நவாம்சம் நிறைந்த நேரத்தில் அவர் பாரத பிரதமராக அரியணை ஏற்றிருக்கிறார் நேற்று. இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் கூட நல்ல குழந்தையாக தான் இருக்கும் அந்த நேரத்தை. இது போன்ற நேரத்தில் குழந்தைகள் பிறப்பது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அந்த குழந்தைகளுக்கு அள்ளித்தரும், பெரும் பதவி போன்ற நிலையை ஏற்படுத்தும். மேலும் மேலும் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த நேரம் மிகவும் நல்ல நேரமாக, நல்ல லக்னமாக அமைந்துள்ளது. நேற்று 7:15. தற்போது நடக்கும் திசை செவ்வாய். பிரதமர் மோடி அவர்களுக்கு செவ்வாய் என்பது நேற்று 6வது ஆட்சி பெற்ற நிலையில் உள்ளதால் செவ்வாய் அவர் அரியணை ஏறிய வைத்தது. செவ்வாய் ஓரையில் அவர் நேற்று பதவி ஏற்கும்போது செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரை என்பது ஆட்சி போன்றவை அவருக்கு ஏற்படுத்தி தந்தது. இருந்தாலும் கூட 6 என்பது எதிரிகள், நோய், கடன் என்பதையும் குறிக்கும் 6ஆம் வீடு. ஆதலால் அவர் எதிரிகள் நிறைந்த என்றால் எதிரில் பலம் நிறைந்த கட்சிகள், கேள்வி கேட்கக்கூடிய கட்சிகள் போன்றவை அமையும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எதிரிகள் என்றால் அப்படிதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிரிகள், கடன், நோய் போன்றவற்றை 6ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் குறிக்கும். ஆதலால் அது ஆட்சி பெற்றிருப்பதால் அந்த இடத்தின் காரகத்துவத்தை விளக்குகிறது. அந்த நேரத்தில் அவர் பதவி புஷ்கர நவாம்சம் கொண்ட நேரத்தில் பதவி ஏற்றுள்ளார் நேற்று என்பதை நாம் jothidam மூலம் அறிந்து கொள்ளலாம். இது மாதிரியான அமைப்புள்ள நேரத்தில் குழந்தைகள் பிறப்பது மிகவும் நல்லது. குழந்தைகள் பிறப்பதற்கு நல்ல நேரம், நல்ல புஷ்கராம்சம் நவாம்சம் வர்க்கோத்தம் போன்ற நிறைந்த கிரகம் அமைந்துள்ள நேரத்தில் பிறந்தால் குழந்தைகள் செழிப்பாக வளர்ந்து அவர்கள் மேல்மேலும் பெரிய பதவி போன்றவை வகிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நல்ல ஜோதிடரை பார்த்து குழந்தைகள் பிறப்பதையும் நல்ல நேரத்தில் அமைத்து கொண்டு நன்றாக இருப்பதற்கு அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதன் மூலம் தெளிவுபடுத்துகிறேன்.